Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் mister Bharath vlogs, K B R real estate. So இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சூப்பரான தார் ரோட் டச்சில் இருக்கக்கூடிய, அதுவும் நம்ம பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் மீட்டருக்குள்ளே தாங்க வரும். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தார் ரோட் ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது. உங்களுக்கு நல்ல சூப்பரான அக்ரிகல்ச்சர் லேண்ட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில் information வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். எந்த லொக்கேஷனில் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க, நஞ்சையா புஞ்சையா, சிங்கிள் ஓனரா, கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்கா, எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு இன்னும் subscribe பண்ணலன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கிங்க, support பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் மெசேஜாக வரும். நீங்கள் பார்த்துட்டு எந்த லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ எனக்கு கால் பண்ணி சைஸ் சைட் விசிட் வந்து பார்த்துட்டு அப்புறம் நம்ம வந்து நீங்கள் லேண்டு பை பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாராவது அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கூட அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காமிச்சிருக்கேன் பாருங்கள், தண்ணி வந்து எப்படி இந்த கிணறுக்கு வந்து மேலேயே இருக்குது பாருங்கள். தண்ணி உங்களுக்கு நல்ல பெரிய கிணறு. ஸோ லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக தார் ரோட் டச்சிலே இருக்குது. தண்ணி வளம் பார்த்தீங்கன்னா அந்த லேண்டில் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும் பாருங்கள், உங்களுக்கு தண்ணி எவ்வளோ மேலேயே இருக்குன்ட்டு. கிணறு பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸு கிணறு தான், கரெல்லாம் கட்டி ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குங்க. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக எவ்வளோ எக்ஸ்டென்ஷன் இருக்குன்னா ரெண்டு ஏக்கர் அஞ்சு சென்ட் இருக்குது. சிங்கிள் ஓனர் தாங்க. நம்ம ஜஸ்ட்டு பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் மீட்டருக்குள்ளே தான் வரும். ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் இந்த லேண்டுக்கு பைபாஸ்லேருந்து. ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நானூற்றம்பது அடியிலேருந்து ஐநூறு அடி வருங்க ஃப்ரண்டேஜ். கண்டிப்பாக இது ஒரு சூப்பரான நல்ல ஃப்ரண்டேஜ் இது உங்களுக்கு. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஐநூறு அடி ஃப்ரண்டேஜ் கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரேர் உங்களுக்கு. அதுவும் ரெண்டு ஏக்கர் ரெண்டு ரெண்டு ரெண்டே கால் ஏக்கருக்கெல்லாம். ஸோ இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது, ஒரு ஷெட்டு இருக்குது, பைப் லைன் கனெக்ஷன் போட்டிருக்காங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கொஞ்சம் செங்கோட்டு மண் மாதிரி தான் வரும். ரொம்ப களிமண் மாதிரி இருக்காது, கொஞ்சம் செங்கோட்டு மண் மாதிரி தான் இருக்கும். தண்ணி வளமும் இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்தவாசி தாலுக்காவில் தாங்க இருக்குது. சென்னை கோயம்பேட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் தான் வரும். சென்னை தாம்பரத்துலேருந்து எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தாங்க வரும். செங்கல்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர் தாங்க வரும். ஜஸ்ட்டு நீங்கள் சென்னை கோயம்பேட்டிலேருந்து ஒரு ரெண்டே கால் மணி நேரத்துக்கு இந்த லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாம். தாம்பரத்துலேருந்து ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம், செங்கல்பேட்டில் இருந்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துலேயே இந்த லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாம். கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு லேண்டுங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வரப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேக்கு மரம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது தேக்கு மரம் இருக்குது வரப்பில். அதேமாதிரியே பனை மரம்னு பார்த்தீங்கன்னா வரப்பில் வந்து ஒரு முப்பது பனை மரம் இருக்குது, முப்பது முப்பத்தஞ்சு பனை மரம் இருக்குது. தென்னை மரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு தென்னை மரம் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வரப்பில் தான் இருக்குது. ஸோ அதனால் எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லை நம்மளுக்கு. நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலை, நெல் பயிர், உளுந்து, எள் எல்லாமே போட்டுக்கலாம். ஸோ ஒரு நல்ல லேண்டுங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது, ஒரு ஷெட்டு இருக்குது, தார் ரோட் டச்சு, நல்ல ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது, பஸ்ஸு போகிற ரூட்லேயே இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் இருக்கக்கூடிய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸு போகும் உங்களுக்கு. பஸ்ஸு போகிற ரூட்லேயே தான் இருக்குது. எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து பத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க, ஒரு ஏக்கர் வந்து பத்தொம்போது லட்சம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நம்ம சிட்டியும் உட்காந்து பேசுகிறப்ப ஒரு பதினெட்டு இல்லை பதினெட்டரை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ஓகேனா அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வந்து சைட் விசிட் வந்து பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம சிட்டியும் உட்காந்து பேசுகிறப்ப நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ஃபைனல் ரேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைனாலும் என்னோட நம்பர் காமிச்சிருக்கும் பாருங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நஞ்சியில் தான் வரும், புஞ்சையில் வராது, நஞ்சியில் தான் வரும். அதே விட மண் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா உங்களுக்கு செங்கோட்டு மண் மாதிரியே தான் இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதே மாதிரி ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மறக்காமல் subscribe பண்ணுங்கள், support பண்ணுங்கள். பாய்.